அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله منها أربعة حرم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: الرجب شهر الله والشعبان شهري والرمضان لله تعالى والرمضان أمتي، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபே தாபின்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவரட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை எப்போ படைத்தானோ அப்போ 12 மாதங்களை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கான். இது ஏன் 12 மாதம் அல்லாஹ் சொல்றான்னா, மக்கள் காலத்துக்கேற்ப குழப்பங்களை ஏற்படுத்தி 18 மாதமாக ஆக்கினாங்க, 20 மாதமாக கூட ஆக்கினாங்க. வருடத்திற்கு 445 நாள் காலண்டரும் மக்கள் உருவாக்கினார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா 12 மாதங்கள் என்று குர்ஆன்ல சொல்றான். இந்த 12 மாதங்கள்ல 4 மாதங்களை நான் சங்கை மிக்க மாதங்களாக வைத்திருக்கின்றேன். இந்த 4 மாதம் புனிதமான மாதம். இந்த மாதத்துல போர் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். அதனால அல்லாஹ் சில இடங்களிலே சில இடங்களை புனிதமாக்குவதும், மனிதர்களே சில மனிதர்களை புனிதமாக்குவதும், நேரங்களே சில நேரங்களை அல்லாஹ் புனிதமாக்குவதும், இரவுகளிலே சில இரவுகளை புனிதமாக்குவதும் அவனுடைய இஷ்டம். இதை யாரும் கேட்கறதுக்கு யாருக்கும் இது கிடையாது. யாருக்கும் ரைட்ஸ் இருக்கா? அல்லாஹ் சில மாதத்தை, சில நேரத்தை, சில இடத்தை, சில மனிதர்களை அல்லாஹ் புனிதமாக்கியிருக்கிறான். தில்க ரசூல் ஃபஸ்ஸல்னா பாதும் அலா பாத். ரசூல்மார்களே சில ரசூல்மார்களை, நபிமார்களை சில நபிமார்களை நான் என்ன செய்கிறேன், சிறப்புக்குரியவர்களாக ஆக்கியிருக்கின்றேன். இடங்களிலே சில இடங்களை, குறிப்பாக அல்லாஹ்வுடைய அரசு இருக்கக்கூடிய காபத்துல்லா இருக்கக்கூடிய சவுதி. எல்லா உலகத்தினுடைய இடங்கள்ல சிறந்த இடம் காபத்துல்லா இருக்கக்கூடிய இடம் தான். அதுக்கு அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கின்ற இந்த ரவுசா, அதுக்கு அடுத்தது பைத்துல் முகத்தஸ், இதெல்லாம் சிறப்புக்குரிய இடம். அல்லாஹ்வுடைய வேதங்களிலே, அல்லாஹ்வுடைய கிதாபுகளிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது, சிறப்புக்குரியது எதுனா குர்ஆன். இரவுகளிலே சில இரவுகளை வல் ஃபஜ்ரி வலயாலின் ஆஷிர், பக்ரீதுடைய 10 இரவுகளையும் அல்லாஹ் பக்ரீதுக்கு முன்ன 10 இரவுகளை நான் சிறப்புக்குரியாக ஆக்கியிருக்கின்றேன். லைலத்துல் கத்ர் இரவை 1000 மாதங்களை விட சிறந்த இரவாக நான் ஆக்கியிருக்கின்றேன் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி பராத்துடைய இரவு, மேராஜுடைய இரவு அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான். சையதுல் ஐயாம் யௌமுல் ஜுமா, நாட்களிலே தலை சிறந்த நாட்களாக நான் ஆக்கியிருக்க ஜுமாவுடைய நாளுடைய இரவு சிறந்த இரவாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். இது அவனுடைய விருப்பம். இதுல என்னன்னா பிரத்யேகமான அருளை, ரஹ்மத்தை இறக்கக்கூடிய ஒரு இதாக தான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். எப்போ ரஜப் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜில்கா ஜமாதுல் ஆகிருடைய கடைசி நேரத்துல ரஜப் மாதத்தை பற்றி பேசியிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். இந்த மாதத்தில் நீங்கள் ரஜபுடைய மாதம் வந்து விட்டாலே பரக்கத்திற்கு கேளுங்க. அதே மாதிரி ஷாபான் மாதத்திலும் பரக்கத்திற்காக துஆ செய்யுங்க. ரமலான் மாதம் வரை ஆரோக்கியமாக நல்ல முறையில சலாமத்தா இருந்து ரமலானை அடைய செய்வதற்கு அல்லாஹ்விடம் நீங்கள் பரக்கத்தை கேளுங்கள். பல இடங்களிலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை பற்றி பேசியிருக்கின்றான். பரக்கத்துனா நாம் ஒரே ஒரு பொருளை, ஒரு பணம் காசு அதிகமாக இருந்தால் பரக்கத்து நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, பரக்கத் என்பது ஒரு பொருளில் மட்டுமல்ல, எதெல்லாம் நிரந்தரமாக செய்யப்படுகின்றதோ அதெல்லாம் பரக்கத். காபத்துல்லாவுக்கு நிரந்தரமாக செல்கின்றோம், காபத்துல்லாவை பார்க்கின்றோம், அது பரக்கத்தான பூமி. யாருக்குன்னா அங்க போறதுக்கு என்னன்னா செழிப்பு ஏற்படுமா, போர் அடிக்குமா? இல்ல, போயிட்டே இருக்கலாம் மனசு ஒண்ணு, அதான் பரக்கத்து. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வர்றது பரக்கத்து, இந்த இடம் பரக்கத்து. அதே போல குர்ஆனை ஓதக்கூடியது பரக்கத்து. யாருமே எதிர்க்க மாட்டாங்க குர்ஆன் ஓதுறதெல்லாம், ஏன்னா அதுல பரக்கத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பேர் சொல்றதுல பரக்கத்து இருக்கின்றது. சில கலிமாக்களை அல்லாஹ் தஆலா, சில வார்த்தைகளில் அல்லாஹ் தஆலா கலிமா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். ஹஃபீஃபதானி கலிமத்தானி சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மான் சகீலத்தானி ஃபில் மீசான். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் தஆலா இதை வைத்திருக்கின்றான், ஏற பரக்கத்தை வைத்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தைகள் சொல்வதற்கு நாவிலே லேசாக இருக்கும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான கலிமா. மூன்றாவது மீதான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருக்கிறது. இதுதான் பரக்கத். அல்லாஹ் தஆலா மா முபாரக்குன் தய்யிபா, சலாம் சொல்வதில் அல்லாஹ் தஆலா பரக்கத் வைத்திருக்கின்றான். சலாம் சொல்வதில் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. வீட்டிற்குள்ளே நுழையும் போது சலாம் சொல்லிக் கொண்டு நுழையுங்கள், அதுல பரக்கத் இருக்கின்றது. ஷைத்தான் விரண்டு ஓடுகின்றான். வருதா இல்லையா ஹதீஸ்ல? சலாம்ல பரக்கத்து இருக்குதா இல்லையா? அதனால பரக்கத்து. அதே போல் ஜைத்துடைய மரத்தை நான் ஒரு நல்ல மனிதர்களுக்காக நான் உதாரணத்தை சொல்கின்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல ஜைத்துனை பத்தி சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜைத்துனுடைய மரத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்து வைத்திருக்கின்றான். மா முபாரக்குன் இன்னா அன்சல்னாஹு அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா. அல்லாஹ் மழை தண்ணியில பரக்கத்து வைத்திருக்கின்றான். அதே மாதிரி குர்ஆனில் பரக்கத்து வைத்திருக்கின்றான். எல்லாத்திலுமே பரக்கத்து வைத்திருக்கின்றான். பரக்கத் என்பது நிரந்தரமா செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்கின்றது. நமக்கு பிறகும் அது தொடரும். அதுதான் பரக்கத், அதுதான் பரக்கத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர் 950 வருஷம் அவர் என்ன அல்லாஹ்வுடைய பால உழைத்தார்கள். ஒரு கட்டத்துல யாருமே சொல்லி பேச்சு கேட்கல. வானம் பூமியை பொழிந்தது, உலகமே அழிந்தது. 6 மாசம் கப்பல இருந்தாங்க. தண்ணி வெற்றிய பிறகு, தண்ணி காய்ந்த பிறகு அல்லாஹ் தஆலா சொல்றான், ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன். நீங்கள் பர்க்கத்திற்காக துஆ செய்து கொண்டே இருங்கள். ஏன்னா இந்த பூமி பர்க்கத்தா இருக்கணும் அப்படின்னு. அதே போல நாம் திருமணத்திற்கு போகின்றோம், அங்கே ஒரு மணமகனை மணமகளை வாழ்த்துகின்றோம். அல்லாஹ் பாரிக் லனா பாரக்கல்லாஹு லனா வ பாரக அலைக வஜம பைனகும் ஃபீ கைர். சொல்றோமா இல்லையா?
புதுசா ஒருத்தர் கடை திறந்தா என்ன செய்யறோம்? பரக்கத்திற்காக துவா செய்யறோம். ஒரு வீடு கட்டினாலும் என்ன செய்யறோம்? பரக்கத்திற்காக துவா செய்யறோம். ஆகையால பிரத்யேகமான பரக்கத் இறங்கக்கூடிய மாதமாக இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது. இந்த ரஜபுடைய மாதத்தை ஏன் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னா முன் தயாரிப்புக்காக கொடுத்திருக்கிறான். எப்படி பக்ரீதுக்கும் ரமலானுக்கும் முன்ன 4 சங்கை மிக்க மாதங்களாக 2 மாதத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். எது? தில்கதா, தில் ஹிஜ்ஜா, அதுக்கு பிறகு முஹர்ரம். ரமலானுக்கு முன்பே ஒரு மாதத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத் நிறைந்த மாதமாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதனால இந்த மாதத்துல பரக்கத்திற்காக துவா செய்யுங்க. ஏன்னா ரமலான் வரை அல்லாஹ் தஆலா நம்மை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும். சமீபத்தில் ஒரு மௌத்து ஒரு படிப்பினைக்காக தான் இருந்தது. ஏன்னா பரக்கத்து மௌத்துல அல்லாஹ் பாரிக்லா ஃபில் மௌத், ஒரு மௌத்து எல்லாருக்கும் தெரியும். அந்த மௌத்துல பரக்கத்து, மௌத்துல பரக்கத்து கொடுறான் அல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் கஷ்டம் கொடுக்காத, யாருக்கும் சிரமம் கொடுக்காத அல்லாஹ் உன்னுடைய என்னை சந்திக்கவே அப்படின்னு அர்த்தம். வஃபியா பாதல் மௌத், மௌத்திற்கு ஒரு பரக்கத்து அப்படின்னா கபரை விசாலமாக்குங்க அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ் பரக்கத்தை அதிகமாக கேட்கக்கூடிய மாதத்திலே இந்த மாதம் எந்த மாதம் இருக்கின்றது? ரஜபுடைய மாதம் இருக்கின்றது. ஆகையால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அருளை நாம் பரக்கத்தை கேட்போம். பரக்கத்தை கேட்டு அல்லாஹ்வின் அருளை பெற்று நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.